ஜூலை 7ஆம் தேதி முதல் 13ஆம் தேதி வரை இருக்கக்கூடிய வார பலன்களை இப்போ பார்க்க போகிறோம். ரொம்ப முக்கியமான வாரமாக கருதப்படுகிறது. ஏன்னா சுபகாரகன்னு சொல்லக்கூடிய 85% நன்மையை கொடுக்கக்கூடிய சுக்கிரன் காலபுருஷனுக்கு மூன்றாம் வீடுன்னு சொல்லக்கூடிய மிதுன ராசியிலிருந்து கடக ராசிக்கு சஞ்சாரம் செய்ய போகிறார். அதுல சுக்கிரன் புதன் இரண்டும் சேர்ந்து இருக்க போகிறது கடக ராசியில். அது பேர் லக்ஷ்மி நாராயண யோகம்னு சொல்லுவோம். அது கடகம் என்றால் தமிழ்நாடு. ஸோ தமிழ்நாட்டிற்கு நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கக்கூடிய ஒரு மாதமாக இந்த வாரத்திலிருந்து ஆரம்பிக்க போகிறது. மேஷ ராசி அல்லது மேஷ லக்னம் சார்ந்த நபர்களுக்கு நான்காம் இடம்னா சுகஸ்தானம். அதில் சுக்கிரன் இப்பதான் வந்து இந்த வாரத்திலிருந்து கடகத்துக்கு வரப்போகிறார். அது சந்திரனுடைய வீடு. கண்டிப்பாக இடமாற்றம் ஏற்படும். நிறைய பேருக்கு புது வீடு வாங்கக்கூடிய பிராப்தம். மாணவ மாணவிகளுக்கு அற்புதமான வாரம்னு சொல்லலாம். நிறைய பேருக்கு நல்ல கோர்ஸ் கிடைக்கும், நினைச்ச காரியங்கள் கைகூடும், பிளான் பண்ணதெல்லாம் சக்சஸ் கொடுக்கும். படிப்புத்துறை, ஓவியத்துறை, கலைகளில் கற்பிக்கக்கூடிய நபர்களுக்கெல்லாம் அற்புதமாக இருக்கும். நீங்கள் நினைச்சது எல்லாமே சக்ஸஸ் கொடுக்கும். நிறைய பேருக்கு இருக்கிற பணத்தோட ஜாஸ்தி பணம் கையில் இருக்கும். அதுவும் தாயார் உங்க கூட ரொம்ப நட்பாக இருப்பாங்க. நினைச்சது எல்லாமே சக்ஸஸ் கொடுக்கக்கூடிய நாளாக இருக்கப்படும். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் லக்ஷ்மி நாராயணன் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். சந்தோஷம்னு சொல்லும் பொழுது 90%, பொருளாதார ஏற்றம் பார்க்கும் பொழுது 100% அபாரமாக இருக்கக்கூடிய வாரம்னு சொல்லலாம். ரிஷப ராசி அல்லது ரிஷப லக்னத்தை சார்ந்திருக்கக்கூடிய நபர்களுக்கு மூன்றாம் இடம்னா இளைய சகோதரன் சகோதரிகள் அப்படின்னு அர்த்தம் வரும். அதே மாதிரி மாமனார் அப்படிங்கக்கூடிய கனெக்டிவிட்டி வரும். இவங்க ரெண்டு பேருக்குமே நல்லது நடக்கும். இவங்க ரெண்டு பேருடைய வாழ்க்கையில புது வீடு கட்டுறது, நல்ல கோர்ஸ் படிக்கிறது, உடம்பு பாதிப்புகள் நிவர்த்தி ஆகிறது, ஃபேமிலியில சந்தோஷங்கள் கொடுக்கறது, உங்களுடைய நட்பு அதிகரிக்கிறது, பேசிக்கலாக உங்களுக்கு நல்ல பெயர் கிடைக்கக்கூடிய பிராப்தம். ஆடம்பரமாக, சந்தோஷமாக, லக்ஸூரியாக நல்ல இடங்களுக்கு நீங்கள் சஞ்சாரம் செய்து விட்டு வருவீர்கள். ஐ மீன் ட்ராவல் பண்ணிட்டு வருவீங்க. இடமாற்றம், நல்ல வீடு வேணும், நகை வேணும்னாலும் இந்த ஒரு வாரத்தில் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. ஆனால் ரொம்ப முக்கியமான விஷயம்னா எப்பவுமே சந்தோஷமாக இருப்பீங்க. இந்த வாரம் முழுக்க முழுக்க சந்தோஷம் இருக்கிறது. உடம்பு பாதிப்புகள், அவதிகள் பட்டு கொண்டிருக்கக்கூடிய நபர்களுக்கு நல்ல விமோசன காலமாக கண்டிப்பாக இந்த வாரத்தில் மாற்றம் கொடுக்கிறது. சந்தோஷம்னா 100, பொருளாதார ஏற்றம்னா 80. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ஹயக்ரீவர் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். மிதுன ராசி அல்லது மிதுன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு இரண்டாம் இடம்னா தன குடும்ப வாக்குஸ்தானம். அது புதன் சுக்கிரன் ரெண்டும் சேர்ந்திருக்கும் பொழுது பேச்சு திறமைங்கிறது பயங்கரமா இருக்கும். லிட்ரலி பயங்கரமா இருக்கும். அதுல மிதுன ராசிக்கு வந்து பேசணும், பேச்சை கற்றுக் கொடுக்கணும்னா அது யாருனாலே முடியாது. சாட்சாத் அந்த ஹயக்ரீவரே வந்து கற்றுக் கொடுத்தாதான் உண்டு. இந்த வாரத்திலேருந்து புதன் சுக்கிரன் ரெண்டுமே இரண்டாம் இடத்துல சேர்ந்திருக்கப்படுறது. அதனால தன குடும்ப வாக்குஸ்தானம் அபிவிருத்தி அடைய போகிறது. இன்ஃபேக்ட் இந்த நாள் ரொம்ப ஃபேமிலியில் நல்லா அந்யோன்யம் இருக்கும். எதுக்காகவும் யாருக்காகவும் விட்டு கொடுக்க மாட்டீங்க. ரொம்ப அந்யோன்யத்தை அதிகரிக்கக்கூடிய நாள். அதே மாதிரி இந்த வாரம் முழுக்க முழுக்க நல்ல காசு பணம் புலரும்.
எழுத்து, ஓவியம், அதே மாதிரி கலை உலகத்தில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு, பேச்சை அடிப்படையாக கொண்டு இருக்கக்கூடிய நபர்களுக்கெல்லாம் சரியா இருக்கு. நினைச்சதெல்லாம் சக்சஸ் கொடுக்கும். அற்புதமாக இருக்கக்கூடிய ஒரு காலப்பிரமாணம். ஸோ பேசிக்கலி சந்தோஷங்கிறது 200, பொருளாதார ஏற்றம் 90. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் லக்ஷ்மி நரசிம்மர் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். கடக ராசி அல்லது கடக லக்னம் சார்ந்த நபர்களுக்கு இன்றைய வாரம், அதாவது இந்த வாரத்திலிருந்து உங்களுக்கு நல்ல ஏற்றம்னு சொல்லலாம். ஏன்னா லக்னத்திலேயே சுக்கிரன் புதன் ரெண்டும் சேர்ந்திருக்கனால கலை உலகத்தில் இருக்கவங்களும் அத்தனை பேருக்கும் ஏற்றத்தை கொடுக்கும். எழுத்து, படிப்பு, ஓவியம், கலைகள் இருக்கக்கூடிய நபர்களுக்கு பிரம்மாண்டமாக இருக்கும். பாடகர்களுக்கு நல்லா இருக்கும். வங்கித்துறைகளில் பணிபுரியக்கூடிய நபர்களுக்கு நல்லா இருக்கும். ஆடிட்டிங் துறைகளில் பணிபுரியக்கூடிய நபர்களுக்கு நல்லா இருக்கும். இன்ஃபேக்ட் இந்த வாரம் உங்களுக்கு நிறைய நல்ல விஷயங்கள் தான் நடக்கும். நிறைய பேர் காலி இடம் வாங்கக்கூடிய பிராப்தம் இருக்கிறது. நினைச்ச காரியங்கள் எல்லாமே சக்ஸஸ் ஆகும். யாருமே உங்களை எதிர்க்க மாட்டாங்க. அதுதான் அதில் இருக்கக்கூடிய ரொம்ப பியூட்டி. உங்களால் செய்ய முடியும், நீங்கள் நம்பினேன்னா கண்டிப்பாக அது நடக்கும். அற்புதமாக இருக்கக்கூடிய ஒரு வாரம். ஸோ இன்னும் பெண்களுக்கெல்லாம் ரொம்ப அபாரமாக இருக்குது. நிறைய பேர் ஸ்கூலு காலேஜ் வச்சு நடத்திட்டு இருப்பீங்க, இன்ஸ்டிடியூஷன்ஸ் வச்சு நடத்திட்டு இருப்பீங்க. நிறைய பேர் பாத்திர கடை வச்சுருப்பீங்க. நிறைய பேர் வந்து ப்ரொவிஷனரி ஷோர்லாம் வச்சுருப்பீங்க. அத்தனை பேருக்கும் வியாபாரம் அபிவிருத்தி அடையும். ஒரு மாதிரி சுணக்கமாக இருந்த வியாபாரம் இப்போ ஓரளவுக்கு பரவாயில்ல அப்படிங்கக்கூடிய நிலைமைக்கு வரும். ஸோ சந்தோஷம்னா 90, பொருளாதார ஏற்றம்னா 85. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் காமதேனு வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். சிம்ம ராசி அல்லது சிம்ம லக்னம் சார்ந்த நபர்களுக்கு விரயஸ்தானம் சொல்லக்கூடிய 12ஆம் இடம். அந்த 12ஆம் இடத்துல புதன் சுக்கிரன் சேர்ந்திருக்கும் பொழுது அயல் நாட்டுக்கு பிரயாணம், வெளியூர் பிரயாணம், அருமையான வண்டி வாகனங்கள் வாங்கக்கூடிய பிராப்தம். நிறைய பேர் மேல் வீட்டுக்கு குடித்தனம் போவீங்க. புதிய இடத்துக்கு நீங்கள் டிராவல் பண்ணுவீங்க. நிறைய பேர் வேலைகளில் மாற்றம், புதிய வேலைக்கு விண்ணப்பிக்கக்கூடிய நபர்களுக்கு அற்புதமான ஒரு காலப்பிரமாணம். அதுவும் நிறைய பேர் வெளிநாடுகளில் இருக்கக்கூடிய நபர்களுக்கெல்லாம், சிம்மத்தில் பிறந்திருக்கக்கூடிய நபர்களுக்கு சூப்பரான யோகம், நினைச்சதெல்லாம் கைகூடும். நிறைய பேர் பார்த்தீங்கன்னா பெட்டு மாற்றுவீங்க, கட்டில் மாற்றுவீங்க, சோஃபா மாற்றுவீங்க, இந்த மாதிரி ஆடம்பரமான வஸ்துக்கள் மாற்றக்கூடிய பிராப்தம். ஆனால் 100% கடல் கடந்து நீங்கள் செல்லக்கூடிய பிராப்தம் ஏற்படும். ஸோ அற்புதமாக இருக்கக்கூடிய டைமிங். என்னெல்லாம் நினைக்கிறீங்களோ அது கண்டிப்பாக நடக்கும். அதுவும் பெண்களுக்கு ஃபேமிலியில் சந்தோஷமே கிடையாது சார். எனக்கு வந்து இன்டர் பர்சனல் ஸ்கில்ஸ்ன்னு சொல்லுவோம், அது சுத்தமாக இல்லைன்னு சொல்கிறாங்க. ரெண்டாவது பர்சனலான சந்தோஷமே இல்லை, சின்ன விஷயம் கூட திருப்தி இல்லை சார் அப்படின்னு சொல்லக்கூடிய சிம்மத்தில் பிறந்திருக்கக்கூடிய நபர்கள் இந்த வாரம் கண்டிப்பாக நைட்டு 11 மணிக்கு போய் ஐஸ்கிரீம் சாப்பிடக்கூடிய சந்தோஷம் உங்களுக்கு ஏற்படும். எழுதி வச்சுக்கோங்க, 100% சந்தோஷமாக இருப்பீங்க. சந்தோஷம்னா 100%, பொருளாதார ஏற்றம்னா 90. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ஸ்ரீரங்கம் ரங்கநாதர் பெருமாள் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். கன்னி ராசி அல்லது கன்னி லக்னம் சார்ந்த நபர்களுக்கு லாபஸ்தானம் ஃபுல் ஆக்டிவ்ல இருக்கிறது. அது புதன் சுக்கிரன் சேர்ந்திருக்கும் பொழுது நண்பர்கள் மூலியமா பெரிய வருமானம், நண்பர்களோட ஜாலியாக வெளியே போகிறது, ஒரே கொண்டாட்டமாக இருக்கிறது, பெரிய பணம் கைக்கு வருவது, வீடு வாங்குறது, நிலம் வாங்குறது, ரெஜிஸ்ட்ரேஷன் செய்வது, பிளான் அப்ரூவ் ஆகிறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் செய்யக்கூடிய பிராப்தம் உண்டாகும். அது 4ஆம் இடம்னா என்னென்னா சுகஸ்தானம், ப்ரொடக்ஷன் சம்மந்தப்பட்ட ஸ்தானம், தண்ணீர் வியாபாரம், நேவியில் வேலை செய்யக்கூடிய நபர்களுக்கெல்லாம் ப்ரமோஷன் கிடைக்கும். அடுத்து மேனேஜர் போஸ்டிங் மாதிரி வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. கனமான பண வரவுகள், நல்ல திருப்தியான உறவுகள் இரண்டும் மேம்படக்கூடிய அற்புதமான ஒரு வாரம். அதுவும் நிறைய பேருக்கு ஸ்கூலு, காலேஜு, இன்ஸ்டிடியூஷன்ஸ்லாம் நிறைய பேருக்கு பட்டமளிப்பு விழா, டாக்டரேட் மாதிரி விஷயங்கள்லாம் செய்யக்கூடிய படிக்கக்கூடிய பிராப்தம் உண்டாகும். ஸோ பேசிக்கலி சந்தோஷம்னா 90, பொருளாதார ஏற்றம் 150. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் லக்ஷ்மி ஹயக்ரீவர் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். துலாம் ராசி அல்லது துலாம் லக்னம் சார்ந்த நபர்களுக்கு 10ஆம் இடம்னா தொழில் ஸ்தானம் சொல்லுவோம். காலபுருஷனுக்கு 4ஆம் வீடு அப்படின்னா ப்ரொடக்ஷன், டைரக்ஷன் இந்த மாதிரி தொழில். அதே மாதிரி வங்கித்துறைகள், புக்கு, டாக்குமெண்ட்டு, ஆடிட்டிங்கு, அக்கௌண்ட்ஸு, எழுத்து, ஓவியம், கலை, இந்த மாதிரி எல்லா தொழிலில் இருக்கக்கூடிய நபர்களுக்கும், ப்ரொடியூசர்ஸாக இருக்கக்கூடிய நபர்களுக்கும், டைரக்டர்ஸாக இருக்கக்கூடிய நபர்களுக்கும் சூப்பராக இருக்கும். அதுவும் ரொம்ப முக்கியமாக பார்க்கும்பொழுது 4ஆம் இடம்ங்கிறது சந்திரன் தொடர்பு. அதனால் நிறைய பேர் உணவு சம்மந்தப்பட்ட ப்ரொடக்ஷன், இந்த மசாலா ஐட்டம் தயார் பண்ணக்கூடிய நபர்கள் இவாளுக்கெல்லாம் ரொம்ப ஏற்றத்தை கொடுக்கும். நிறைய பேருக்கு எக்ஸ்போர்ட் இம்போர்ட் ஆர்டர்லாம் வரும். இன்ஃபேக்ட் இந்த ஒரு காலகட்டத்தில் உங்களுக்கு எதிரிகளே கிடையாதுன்னு சொல்லலாம். வேலைகளில் எதிரியே கிடையாது. நீங்கள் என்ன பிளான் பண்ணுறீங்களோ, எப்படி பிளான் பண்ணுறீங்களோ அது அப்படியே நடக்கக்கூடிய பிராப்தம் உண்டாகும். பயங்கரமான முன்னேற்றத்தை அள்ளித்தரக்கூடிய பிராப்தம். பிளான் பண்ணிங்கன்னா போதும், அதை நடந்துடும். It will so happy. அற்புதமான ஒரு டைமிங். இந்த ஒரு காலகட்டத்தில் நல்ல ஆப்பர்ச்சுனிட்டிலாம் வரும், தேடி வரும். இது அது சரியில்லை, இது சரியில்லைன்னு குத்தம் சொல்லாமல் ஆப்பர்ச்சுனிட்டி கரெக்டாக எடுத்துக்கிட்டிங்கன்னா வாழ்க்கை நல்லா முன்னேறும். இல்லைன்னா ரொம்ப கஷ்டம். ரொம்ப ஜாகிரதையாக இருக்கக்கூடிய ஒரு வாரம். இன்ஃபேக்ட் நல்ல ஆப்பர்ச்சுனிட்டி வரும், நீங்கள் எடுத்துக்கணும்னு தான் என்னுடைய விருப்பம். சந்தோஷம்னா 100, பொருளாதார ஏற்றமும் 100, சரி சமமாக இருக்கிறது. நாமகிரி தாயாரை மனசார வணங்கிட்டு எந்த காரியத்தை ஆரம்பிக்கும் பொழுது தங்கு தடையின்றி பிரம்மாண்டமாக நடத்தி கொடுப்பா. சந்தோஷமா இருங்க. விருச்சிக ராசி அல்லது விருச்சிக லக்னம் சார்ந்த நபர்களுக்கு பாக்யஸ்தானத்துல புதன் சுக்கிரன் சேர்ந்து இருக்கிறதுனா தெய்வ அனுகிரகம்ங்கிறது யாரும் கேட்டு வர வேண்டிய அவசியம் கிடையாது, தானா வரும். நிறைய பேருக்கு முதல் கல்யாணம் டைவர்ஸ் ஆயிருக்கும். ரெண்டாம் கல்யாணத்துல நல்ல பொண்ணு வருவாங்களா, நல்ல பையன் கிடைப்பானான்னு கஷ்டப்படக்கூடிய நபர்களுக்கு, மனசு ரொம்ப ஏங்கி இருக்கக்கூடிய நபர்களுக்கு அருமையான தெய்வ பிராப்தத்துல நல்ல பழக்க வழக்கங்களோட இரண்டாம் கல்யாணம் நிச்சயார்த்தம். இன்ஃபேக்ட் காதல் கைகூடும், மன பொருத்தம் அதிகரிக்கும், உத்தியோக வியாபாரத்தில் நல்ல அபிவிருத்தி கிடைக்கும். லக்கு பயங்கரமான லக், அதிர்ஷ்டம். எப்படி சூரியகுமார் யாதவ் வந்து அந்த கேட்ச் பிடிச்சி லக்கை வந்து இந்தியாவுக்கு ஃபேவர் பண்ணி கொடுத்தாரோ அந்த மாதிரி உங்கள் லைஃப்லையும் ஒரு லக்கு நடக்க போகிறது இந்த வாரம். அந்த அளவுக்கு நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கும். இன்றைய நாள் சுகபோக வாழ்க்கையை அனுபவிக்கக்கூடிய பிராப்தம் இந்த வாரம் முழுக்க முழுக்க இருக்க போகிறது. நிறைய பேருக்கு இன்ஃபேக்ட் வண்டி வாகன யோகம் கூட ஏற்படும். வெளிநாடுக்கு நீங்கள் சென்று வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. கடல் கடந்து நீங்கள் செல்லக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. ரொம்ப அற்புதமா இருக்கும். நீங்க என்ன நினைக்கிறீங்களோ அது அப்படியே நடக்கும்.
தெய்வ அனுகிரகமும் நல்லா இருக்கக்கூடிய ஒரு பிராப்தம் இருக்கிறது. ரொம்ப அற்புதமாக இருக்கக்கூடிய அனந்த சயனன் பத்மநாபன் வழிபாடு தொடர்ந்து பண்ணணும். சந்தோஷமும் சரி, பொருளாதார ஏற்றமும் சரி, சரி சமமாக 150% அற்புதமாக இருக்கு. தனுசு ராசி அல்லது தனுசு லக்னம் சார்ந்தவர்களுக்கு அஷ்டமத்துல புதன் சுக்கிரன் சேர்ந்திருக்கிறது. அடிவயிறு சம்பந்தப்பட்ட விஷயங்கள், அதே மாதிரி யூரினரி இன்ஃபெக்ஷன், ட்ராக் இன்ஃபெக்ஷன், மறைமுகமான சில பிரச்சனைகள்லாம் வந்து போகும். நிறைய பேருக்கு கருப்பு பணம் சொல்லுவோம். சம்பளம் இல்லாமல் கமிஷன் புரோக்கரேஜ் சம்பந்தப்பட்ட வேலைகள் செய்து கொண்டிருக்கக்கூடிய அவர்களுக்கு நல்ல பணம் வருவாய் வரும். வாழ்க்கை துணையோடைய உடல்நிலைகளில் சற்று அக்கறை காட்ட வேண்டிய ஒரு காலகட்டம் இந்த வாரம். ரெண்டாவது தனுசுக்கு பார்க்கும் பொழுது குரு பிளேஸ்மெண்ட் வந்து நல்ல இடத்துல இருக்கார். அதனால் உத்தியோக வியாபாரத்தில் புது முயற்சிகள் எல்லாமே கைகூடும். இரவு நேரத்தில் நீங்கள் செய்யக்கூடிய அருமையான வியாபாரங்கள் வெற்றி பெறும். சாயந்தரம் 6 மணிக்கு அப்புறம் நிறைய பேர் தள்ளுவண்டி கடை வச்சு நடத்திட்டு இருப்பீங்க, நல்லா இருக்கும். நிறைய பேர் டெக்ஸ்டைல் வியாபாரம் செய்து கொண்டு இருப்பீங்க, அதுவும் நல்லா இருக்கும். எக்ஸ்போர்ட் இம்போர்ட் பண்ணிட்டு இருப்பீங்க, அதுவும் நல்லா இருக்கும். ஃபேமிலிக்குள்ள இணக்கம் இல்லாமல் கஷ்டப்பட்டு கொண்டிருக்கக்கூடிய நபர்களுக்கு அந்த இணக்கம் வந்துடும். எதுவாக இருந்தாலும் உங்களால் ஈஸியாக செய்ய முடியுங்கிற எண்ணம் வரும். ஃப்ரீ ஆஃப் மைண்டாக இருக்காது. எப்பவுமே பிஸியாக, ஸ்ட்ரெஸ்ஸாக, ஓவர் ஸ்ட்ரெயினாக இருக்கக்கூடிய வாரம். ஆனால் வேலை நல்லாயிருக்கும். அற்புதமான ஒரு வாரம் சொல்லலாம். உடம்பை கவனமாக பார்த்துங்க. நினச்சது எல்லாமே பெரிய அளவுக்கு ஏற்றங்கள் கொடுக்கக்கூடிய அற்புதமான ஒரு வரத்தை அள்ளித்தரக்கூடிய வாரம். நீங்கள் பண்ண வேண்டியது ஒன்றே ஒன்று தான். அரூபலக்ஷ்மின்னு சொல்லுவோம். காமாட்சி அம்மனை வழிபாடு செய்வது, அரூபலக்ஷ்மியை வழிபாடு செய்வது சகல விதமான தோஷங்களை நிவர்த்தி செய்யக்கூடிய அற்புதமான வழிபாடுன்னு சொல்லுவோம். சந்தோஷம்னா 70, பொருளாதார ஏற்றம் பார்க்கும்போது 90. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் காமாட்சி அம்மன் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். மகர ராசி அல்லது மகர லக்னம் சார்ந்த நபர்களுக்கு தெய்வ நம்பிக்கைங்கிறது கண்டிப்பாக எங்கிருந்தாலும் வந்து சேரும். இன்னொன்று 7ஆம் இடத்துல கலத்திரஸ்தானத்தில் புதன் சுக்கிரன்னா கண்டிப்பாக பார்ட்னர்ஷிப் எக்ஸ்பேண்ட் ஆகும். ஏதாவது பார்ட்னர்ஸ்குள்ளே அக்கௌண்ட் சரியில்லை, ஏதாவது தில்லுமுல் இருக்குன்னு வந்து ஃபீல் பண்ணிங்கன்னா அதெல்லாம் இப்போ சரியாயிடும்னு சொல்லலாம். உத்தியோக வியாபாரத்தில் அபாரமான அபிவிருத்தி நடக்கிறது. பொருளாதாரம் நல்ல முன்னேற்றம் கொடுக்கக்கூடிய காலம். எக்ஸ்போர்ட் இம்போர்ட் நல்லா செட் ஆகும். பொருள் சார்ந்த விஷயங்கள் இருக்கக்கூடிய பிரச்சனைகள், தடைகள் எல்லாமே நிவர்த்தி ஆகும். நல்ல லோன் கிடைக்கும். ஃபேமிலி எக்ஸ்பேன்ஷன் பண்ணுவீங்க. இரண்டாம் குழந்தை ஏற்படக்கூடிய ஒரு காலகட்டம். எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் உங்களால் ஈஸியாக ஜெயிக்க முடியும். பக்குவமாக நடந்து கொள்ள முடியும். தேவையில்லாத கன்ஃபியூஷன், தேவையில்லாத அவமானங்கள் இதெல்லாம் வந்து உங்களுக்கு வரவே வராது. ஆக்சிடென்ட் ஆகிறது மாதிரி நெகட்டிவான விஷயங்கள் கூட வராது. அற்புதமாக இருப்பீங்க. இன்னொன்று பஞ்சமஸ்தானத்தில் குருவும் சந்திரனும் இணைந்திருக்கிறது. அதனால் இந்த வாரத்தில் நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கும். அதே மாதிரி ஃபேமிலிக்குள்ளே கரெக்டான பிளானிங், கௌரவம் அப்படிங்கிறது தானாக தேடிக்கொள்ளக்கூடிய அற்புதமான ஒரு காலகட்டம். வியாபாரத்தில் கூடிய நபர்களுக்கு அற்புதமாக இருக்கும். உணவு வியாபாரம், கூல்ட்ரிங்க்ஸ் வியாபாரம் செய்யக்கூடிய நபர்களுக்கு, ஜூஸு கடை வச்சு நடத்தக்கூடிய நபர்களுக்கெல்லாம் ரொம்ப சூப்பராக இருக்கும். நர்சிங் துறைகளில் பணிபுரியக்கூடிய நபர்களுக்கு அற்புதமாக இருக்கும். கான்ட்ராக்சுவல் பேசிஸில் வேலை செய்யக்கூடிய நபர்களுக்கு நல்லா இருக்கும். வீட்டில் இருக்கக்கூடிய இல்லத்தரசிகளுக்கு பிரம்மாண்டமாக இருக்கும். நல்ல விஷயங்கள் நிறைய நடக்கும். நிறைய சுகபோகங்களை அனுபவிக்கக்கூடிய அற்புதமான ஒரு காலப்பிரமாணம்.
சந்தோஷம்னா 90, பொருளாதார ஏற்றம் 100. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ஆதி பராசக்தி வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். கும்பராசி அல்லது கும்ப லக்னம் சார்ந்த நபர்களுக்கு ஆறாம் இடம்னா வீண் விவாதங்கள், சண்டைகள்னு மட்டும் அர்த்தம் கிடையாது. வேலைகள் இருக்கக்கூடிய ஒரு ஸ்டெபிலிட்டின்னு கூட சொல்லலாம். நீங்க பாருங்க, ஒரு ஜாதகத்தில் ஆறாம் இடம் அப்படிங்கிறது உச்சம் பெற்றால், ஆறாம் இடம் நன்னா இருந்ததுன்னா யாரு கூடயும் இணங்கி போக மாட்டாங்க. அவங்க தனியாக வேலை செய்வாங்க, அவங்க ஹார்ட் ஒர்க் பண்ணுவாங்க. ஸ்டெபிலிட்டி பயங்கரமாக இருக்கக்கூடிய ஒரு விஷயமா இருக்கும். அதே மாதிரி ஆறாம் இடம் யாருக்கு நன்னா இருக்கிறதோ தொடர்ந்து ஒரு 20 வருஷம் 15 வருஷம் ஒரே கம்பெனியில் வேலை செய்யும். அந்த பயம் பதட்டம் எல்லாமே காணாமல் போகும். இப்போ நல்ல வேலை கிடைக்கும். நிறைய பேர் கான்ட்ராக்சுவல் பேசிஸில் வேலை கிடைக்கும், டெம்பரவரி பேசிஸில் வேலை கிடைக்கும். ஒரு சின்ன வேலையாக இருக்கும், உள்ளே போனதுக்கப்புறம் அப்படியே நீங்கள் பிக்கப் பண்ணிப்பீங்க. ரொம்ப அற்புதமாக இருக்குது. அதே மாதிரி ரொம்ப முக்கியமான ரெஸ்பான்சிபிலிட்டிலாம் உங்களுக்கு கையில் கொடுப்பாங்க. அதெல்லாம் நீங்கள் நல்லா செய்வீங்கன்னு சொல்லலாம். அதுவும் மெயினாக உணவுத்துறைகள், எக்ஸ்போர்ட் இம்போர்ட், டெக்ஸ்டைல் வியாபாரத்தில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு, ஹோட்டல் மேனேஜ்மெண்ட்டில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு, லாட்ஜஸில் விடுதிகளில் பணிபுரியக்கூடிய நபர்களுக்கெல்லாம் ரொம்ப சூப்பராக இருக்கும். எல்லாம் ரிசார்ட் வச்சு நடத்தீங்களா அவங்களுக்குலாம் ரொம்ப பிரம்மாண்டமாக இருக்கும். நிறைய நல்ல விஷயங்கள், லோன் கிடைக்கும், பலவிதமான சங்கடங்கள் நிவர்த்தியாகும், ஃபேமிலிக்குள்ளே நல்ல அந்யோன்யம் பிறக்க பெறக்கூடிய அற்புதமான ஒரு டைமிங் அப்படின்னு சொல்லலாம். சந்தோஷம்னா 100, பொருளாதார ஏற்றம்னா 90. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் மகாலட்சுமி வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். மீன ராசி அல்லது மீன லக்னம் சார்ந்தவர்களுக்கு பஞ்சமஸ்தானம்ங்கிறது ஃபுல் ஆக்டிவ்ல இருக்கிறது. ஜென்மம், அனுஜென்மம், திருஜென்மம். மீனத்துல பிறந்த நபர்களுக்கு கூடிய கடுமையான மன அவதிகள், துக்கங்கள், வேதனைகள் எல்லாமே காமனா கிளியர் ஆயிடும். அஞ்சாம் இடத்துல புதன் சுக்கிரன் சேரும் பொழுது லக்ஷ்மி நாராயணத்துக்கான யோகம்னு சொல்லுவோம். கண்டிப்பா பூஜை, புனஸ்காரங்கள், ஆன்மீகம், குழந்தை பிராப்தம், இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே நடக்கும். இன்ஃபேக்ட் குழந்தைகள்ல பேச்சு வராமல் இருக்கிறது, படிப்பு வராமல் இருக்கிறது, அது எல்லாமே தீந்துரும். மனசு அவ்வளோ சந்தோஷத்தை கொடுக்கும். உங்க குழந்தை பேசுறதை பார்த்து கண்ணீர் விடுவீங்க, ஆனந்த கண்ணீர் விடுவீங்க. அந்த அளவுக்கு நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கும். கண்டிப்பா ஸ்ரீராமச்சந்திர மூர்த்தி வழிபாடு இந்த ஒரு வாரத்துல பண்ணீங்கன்னா போதும், நீங்க நினைச்சது எல்லாமே சக்சஸ் கொடுக்கும். நிறைய பேருக்கு வண்டி வாகன யோகம், பிரயாணம், சில்லுன்னு இருக்கக்கூடிய இடத்துக்குலாம் நீங்க போயிட்டு வரக்கூடிய அற்புதமான ஒரு டைமிங். ஆனால் நீங்க என்ன பிளான் பண்ணாலும் சரி ரொம்ப அற்புதமா நடக்கும். எல்லாமே சக்சஸ் கொடுக்கக்கூடிய அற்புதமான ஒரு காலகட்டம். சந்தோஷம்னா 100, பொருளாதார ஏற்றம் 200, சகல சௌபாகியங்களும் மீனத்துக்கு கண்டிப்பா ஏற்படும் இந்த வாரம். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் லக்ஷ்மி நாராயணன் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். மேஷம் முதல் மீனம் வரை இருக்கக்கூடிய 12 ராசிகளுக்குமான வார பலன்களை இப்ப பார்த்தோம். ஒரு சிறிய இடைவெளிக்கு அப்புறம் ஜூலை 7ஆம் தேதி முதல் 13ஆம் தேதி வரை பிறந்த நபர்களுக்கான வருட பலன்களை பார்க்கலாம். ஜூலை 7ஆம் தேதி முதல் 13ஆம் தேதி வரை பிறந்த நபர்களுக்கான வருட பலன்களை தான் இப்ப பார்க்க போறோம். ஜூலை 7ஆம் தேதி பிறந்த நபர்களுக்கு முதல் விஷயம் கல்யாணம் கைகூடும்.
இன்னொன்று, தொழிலில் ஒரு முடக்கம் ஏற்பட்டு கொண்டிருக்கக்கூடிய நபர்களுக்கு தொழில் வியாபாரம் அதிகரிக்கும். நிறைய பேர் கெமிக்கல் ஃபார்மா சம்பந்தப்பட்ட தொழில் ஆரம்பிப்பீங்க, சூப்பராக இருப்பீங்க, தைரியமாக இருக்கலாம். ஜூலை 8ஆம் தேதி பிறந்த நபர்களுக்கு வாழ்க்கையில் ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு மாறினால்தான் நல்லது. உங்களுக்கு யாரு தெரியாதோ அவங்க கூட நீங்கள் இருந்தால் மட்டும்தான் வாழ்க்கையில் முன்னேற முடியும். உங்களுக்குன்னு சொந்த பந்தங்கள் பக்கத்தில் நீங்கள் இருந்தீங்கன்னா வாழ்க்கையில் மேலேயே வர முடியாது. இந்த வருஷத்துலேருந்து நீங்கள் இதெல்லாம் கரெக்டாக ஃபாலோ பண்ணுவீங்க, பெரிய ஏற்றம் இருக்கும். இரவு நேரம் பணிபுரியக்கூடிய ஒரு விஷயத்தை நீங்கள் எடுத்துக்க போகிறீங்க, அது பெரிய ஏற்றத்தை கொடுக்கப்படுது. அதாவது பிபிஓ சம்மந்தப்பட்ட இண்டஸ்ட்ரி, இன்சூரன்ஸ் ஏஜென்ட்டுகளுக்கு இந்த வருஷம் சூப்பராக இருக்கும். இல்லைன்னா இந்த மாதிரி தொழிலில் இறங்குவீங்க. சர்வீஸ் சம்மந்தப்பட்ட மெக்கானிக்கல் சம்மந்தப்பட்ட தொழிலில் இறக்க போகிறீங்க, ரொம்ப பிரம்மாண்டமாக இருக்கும் இந்த வருஷம். நிறைய பேருக்கு குழந்தை பிராப்தம் ஏற்படும். ஜூலை 9ஆம் தேதி பிறந்த நபர்களுக்கு வெளியூர் வெளிநாடுகள் சம்பந்தப்பட்ட நல்ல ஆப்பர்ச்சுனிட்டி தேடி வரும். கல்யாணமாகி குழந்தை இல்லாமல் கிட்டத்தட்ட 10 வருஷமா 5 வருஷமா கஷ்டப்பட்டுக்கூடிய நபர்களுக்கு அருமையான குழந்தை பிராப்தம் ஏற்படும். குலதெய்வம் யாரென்றே தெரியாது சார் அப்படின்னு சொல்லக்கூடிய நண்பர்களுக்கு 100% குலதெய்வத்துடைய அனுகிரகம் நிச்சயமாக கிடைக்கப்பெறக்கூடிய ஒரு வாய்ப்புகள் இருக்கு. அம்மன் வழிபாடு, நாகாத்தம்மாள் பச்சை அம்மாள் அப்படிங்கக்கூடிய அம்மன் வழிபாடுகள் இந்த ஜூலை 9ஆம் தேதி பிறந்த நபர்களுக்கு ரொம்ப அதிகமாக கனெக்ட் ஆகும். இல்லைன்னா ஒரு அம்மன் வழிபாடு உங்கள் வாழ்க்கையை திருப்பி போடக்கூடிய, மாற்றி போடக்கூடிய, லெவல் அப்கிரேட் பண்ணக்கூடிய அற்புதமான ஒரு வருடமாக இருக்கப்படுது. ஜூலை 10ஆம் தேதி பிறந்த நபர்களுக்கு புதிய வாழ்க்கை அமையப்பெறக்கூடிய ஒரு காலகட்டம். புது இடம், புது பிளேஸு, உங்களுடைய வேலை எல்லாமே புதுசாக அப்கிரேட் பண்ணுவீங்க. நிறைய பேருடைய வாழ்க்கையில் அரசாங்க உத்தியோகம் கிடைக்கும். நிறைய பேருக்கு நீட்டில் கிளியர் பண்ணி நல்ல வேலை கிடைக்கும், டாக்டர் சீட்டு கிடைக்கும், கவர்மெண்ட்டில் பிளேஸ் ஆகக்கூடிய வாய்ப்புகள் நிறைய பேருக்கு ஏற்படும். அப்பா ஆதரவின்றி தவிக்கக்கூடிய நபர்களுக்கு அப்பா ஆதரவுங்கிறது கண்டிப்பாக கிடைக்கும். இந்த ஒரு வாழ்க்கை ஏண்டா பிறந்தோன்னு கஷ்டப்படக்கூடிய நபர்களுக்கு இந்த வாரம் அக்டோபர் மாதம், அதாவது இந்த வருஷத்துல அக்டோபர் மாதத்துக்கு அப்புறம் நல்ல மாற்றங்கள் நிச்சயமாக உங்களுக்கு ஏற்படும். ஜூலை 11ஆம் தேதி பிறந்த நபர்களுக்கு முதல் விஷயம், பண தேவைகள் எல்லாமே பூர்த்தியாகும். தேவையில்லாமல் நிறைய செலவுகள் போயின்னு இருக்கும். அந்த ஃபண்டு லீக்கேஜை லாக் பண்ண முடியாமல் கஷ்டப்பட்டுக்கூடிய நபர்களுக்கு அந்த ஃபண்டு லீக்கேஜை கரெக்டாக லாக் பண்ணுவீங்க. எதனால் செலவாகுதுன்னு பார்த்து அதை நீங்கள் ஹோல்ட் பண்ணுவீங்க. தேவையில்லாத செலவுங்கிறது நீங்கள் பிளாக் பண்ணும்பொழுது ஆட்டோமேட்டிக்காக ரெவென்யூ இன்க்ரீஸ் ஆகும். உங்களுடைய வாழ்க்கை துணைக்கு எப்பவுமே உடல்நிலைகள் பாதிப்பு இருந்துன்றதுன்னா வரக்கூடிய ஆகஸ்ட் மாசத்துலேருந்து நல்ல மாற்றத்தை கொடுக்கும். ஏன்னா இடமாற்றம்ங்கிறது நிச்சயமாக நடக்கும். ஜூலை 12ஆம் தேதி பிறந்த நபர்களுக்கு குருமார்களுடைய உபதேசம் கண்டிப்பாக கிடைக்கும். நல்ல குருமார்கள் அமையப்பெறக்கூடிய காலப்பிரமாணம். குழந்தை பிராப்தம் கண்டிப்பாக ஏற்படும். நல்ல பெயர் வாங்க முடியாமல் கஷ்டப்பட்டு கொண்டிருக்கக்கூடிய நபர்களுக்கு நல்ல பெயர் வாங்கக்கூடிய பிராப்தம் உண்டாகும். மார்க்கெட்டிங் அல்லது ஸ்டாக் மார்க்கெட்டில் புது வியாபாரத்தை ஆரம்பிக்க போறீங்க. வரக்கூடிய அக்டோபர் நவம்பர் மாதத்து உங்கள் லைஃப் நல்லா மாறக்கூடிய பிராப்தம் ஏற்படும். பேசிக்கலி நல்ல பெயர் வாங்கக்கூடிய பிராப்தம் உங்களுக்கு ஏற்படும். ஜூலை 13ஆம் தேதி பிறந்த நபர்களுக்கு வீடு ஆடம்பரமாக கட்டணும்னு பல நாளாக வந்து கனவு கண்டுட்டு இருப்பீங்க. ஆனால் லோன் கிடைக்காது, இஎம்ஐ கட்ட முடியாமல் கஷ்டப்படுறது, சிபில் ஸ்கோர் கரெக்டாகாமல் இருக்கிறது, இது எல்லாமே கிளியர் ஆகும். கண்டிப்பாக ஆடம்பரமான ஒரு வீடு கட்டக்கூடிய பிராப்தம், பிளான் பண்ணக்கூடிய காரியங்கள் எல்லாமே பெரிய அளவுக்கு மேன்மை, வெற்றி அளிக்கக்கூடிய ஒரு காலப்பிரமாணம்.
மனசு ஒரு நிலையாக இல்லாமல் கஷ்டப்படக்கூடிய நபர்களுக்கு அது நிலையாக இருக்கும். நிறைய பேருக்கு குழந்தை இல்லாமல் கஷ்டப்படக்கூடிய நபர்களுக்கு IUI IVF சம்பந்தப்பட்ட ட்ரீட்மெண்ட் மூலியமாக 100% குழந்தை பிராப்தம் ஏற்படும். நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அது அப்படியே நடக்கும். உடம்பை கவனமாக பார்த்துங்க, பத்திரமா பார்த்துங்க, நல்ல உடற்பயிற்சி செய்யுங்க, உடம்பு குண்டாகாமல் பார்த்துக்கணும், அவ்வளோதான். வரக்கூடிய நவம்பர் மாதத்துலேருந்து உங்களுக்கு நல்ல வாழ்க்கை அமையப்பெறக்கூடிய, நல்ல வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் திருப்பி போட்டு லைஃப்பை நல்ல லெவலுக்கு எடுத்துன்னு போகக்கூடிய பிராப்தம் இருக்கிறது. குலதெய்வத்தை கண்டிப்பாக வணங்கணும், பெரிய சக்ஸஸ் கொடுக்கும். இந்த வாரம் அனைவருக்கும் நீங்கள் நினைத்தது எல்லாமே நல்லபடியாக நடக்க வேண்டும் என்று எல்லாம் வல்ல ஸ்ரீமன் நாராயணனை நான் வேண்டி சங்கல்பம் செய்து கொள்கிறேன். சர்வேஜனா சுகினோ பவந்து, சமஸ்த சன்மங்களாணி பவன் த்ரோண குண்வந்து ததாஸ்து. நன்றி. வணக்கம்.